வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை ஆர்கே நகர் மண்டலம் நான்கு வார்டு முப்பத்தி எட்டு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர், பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆலோசனையின்படி இதை ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் தொடங்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மக்களின் கோரிக்கைகளுக்கு ஒரே இடத்தில் தீர்வு அளிக்கும் இந்த திட்ட முகாமிற்கு ஏராளமான பொதுமக்கள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி மண்டலம் நான்கு வார்டு முப்பத்தி எட்டு ஆகிய பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்காக முகாம் பட்டேல் நகர் அரசு பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் முகாமினை தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டார். நம் முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேண்டி பொதுமக்கள் சேவைக்காக மாநகராட்சி நிர்வாகம், குடிநீர், வருவாய், மருத்துவம், எரிசக்தி, கூட்டுறவு, உணவு, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், ஆதிதிராவிடர் சிறுபான்மை நலத்துறை, தொழிலாளர் நலன், வீட்டு வசதி, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், சமூக நலன், மகளிர் உரிமை தொகை, தகவல் தொழில்நுட்பத்துறை, டிஜிட்டல் சேவை உள்ளிட்ட பதிமூன்று அரசு சேவைகள் மூலம் மனுக்கள் பெறப்பட்டு அதற்காக ஒப்புதலும் வழங்கப்படுகிறது. பின்பு முகாமில் உடனுக்குடன் பதிவு செய்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம், மின் இணைப்பு பெயர் மாற்றம், பிறப்பு சான்றிதழ், சொத்து வரி பெயர் மாற்றம் போன்றவைகளை சரிபார்த்து உடனுக்குடன் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆர்கே நகர் பகுதி செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் மற்றும் வட்ட செயலாளர் மற்றும் அரசு அதிகாரிகளும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. முகாமுக்கு வரும் பயனாளிகளுக்கு இலவசமாக ஜெராக்ஸ் எடுத்து தரப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பஸ் ஸ்டாண்டு, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லம் தேடி உங்களுடைய உங்களுக்காகவே நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அதிகாரிகள் அமர்த்தி உதவி செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு நல்ல திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இந்த முப்பத்தி எட்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் அடிப்படையில் உங்களுக்கு சிறந்த முறையில் உங்களுடைய இழப்பை தீர்ப்பதற்காக அருமையான மோர் தயார் செய்து வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ஜெராக்ஸ் எடுக்கணும்னா இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனோம். அது கூட உங்களுக்காக மிஷினை வர வச்சு இலவசமாக உங்களுக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறோம். இந்த சேவையை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உங்களுக்கு எப்பையும் உறுதுணையாக இருப்பார். அதே போன்று நீங்களும் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மக்களை எப்போதும் கண்போல காக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் இந்த பட்டேல் நகர் நான்காவது தெரு பகுதிக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக போடப்பட்ட குடிநீர் குழாய், புதிய குடிநீர் குழாய் இந்த பகுதிக்காக புதிதாக போட்டு தரப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ஐஎல்பி என கூறப்படும் சிமெண்ட் காங்கிரீட் சாலை இந்த பட்டேல் நகர் நாலு தெருவுக்கும் போடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, சஞ்சீவ்காந்தி நகர் ஆறு தெருவுக்கும் புதிதாக சாலைகள் போடப்பட்டுள்ளது. அன்னை சந்தியா நகர் பகுதிக்கு சாலைகள் புதிதாக இப்போது போட்டுக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால பிரச்சனை நெடுஞ்செழியன் நகர் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் சேர்ந்து வந்து ஆயில் சேர்ந்து வருதுன்னு சொல்லி வெகு நாள் பிரச்சனையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தீர்த்து தந்திருக்கின்றார். நெடுஞ்செழியன் நகர் உள்ள என்எஸ்கே தெரு முதல் அழகிய தெரு வரை குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக பல கோடி ரூபாய் மதிப்பில் குடிநீர் பைப்பினை புதிதாக மாற்றி தரப்பட்டுள்ளது. தமிழ் நகர் பகுதிக்கு புதிதாக குடிநீர் பைப்பு மாற்றி தரப்பட்டுள்ளது. ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் புதிதாக குடிநீர் பைப்பு மாற்றி தரப்பட்டுள்ளது. சாலைகள் புதிதாக அமைத்து தரப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, எந்த பகுதியில் நடைபெறாத மின்சார ஒழுக்கு இந்த வெளிச்சத்தை கொண்டு வருவதற்காக உயர் கோபுர விளக்கு இந்த பகுதியில் இருபத்தஞ்சு மின் உயர் கோபுர விளக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் பெருமுயற்சியால் அமைத்து தரப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ஐஓசி பேருந்து நிலையம் சுமார் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் புதுக்கி புதுப்பிக்கப்பட உள்ளது. எண்ணூர் நெடுஞ்சாலையில் பூங்கா அமைப்பதற்காக கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய பூங்கா அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நம் பகுதிக்கு சுடுகாடு மற்றும் இடுகாடு இல்லாமல் நம் பகுதி மக்கள் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களாக இருந்தால் பாண்டியன் தேட்டர் பகுதியில் செல்ல வேண்டும், இந்துக்களாக இருந்தால் சுடுகாடுக்கு செல்ல வேண்டும் என்றால் காசிமேடு பகுதிக்கு செல்ல வேண்டும், கிறிஸ்துவர்களும் காசிமேடு பகுதிக்கு செல்ல வேண்டும். சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் என்பதால் பொதுமக்களுக்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலை இருந்தது. இதை பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் உங்களுடைய மாமன்ற உறுப்பினர் ஆகிய நானும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் எடுத்துக் கூறிய அடிப்படையில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியாராஜன் அவர்களும் மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் சிறப்பான உத்தரவின் பேரில் சுமார் பத்து ஏக்கர் நிலம் நம்முடைய சிஎஸ் குடியிருப்பு அருகில் நிலம் ஒதுக்கப்பட்டு இந்துக்களுக்கு மூணு ஏக்கர், இஸ்லாமியருக்கு மூணு ஏக்கர், கிறிஸ்துவர்களுக்கு மூணு ஏக்கர், ஒரு ஏக்கர் பார்க்கு, இப்படி பத்து ஏக்கர் நிலத்தை ஒதுக்கப்பட்டு சுடுகாடு வசதி வேலைகளும் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அடிப்படை வசதிகள் பார்த்தீங்கன்னா நம் பகுதிக்கு மருத்துவமனை செல்ல வேண்டும் என்றால் சிறு சிறு காயங்கள் சேத்து புண்ணு வந்துச்சு, குழந்தைக்கு ஒரு இருமல், சளி, ஜுரம்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வேணும். இது நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் இதில் அறிந்து கொண்டு நேதாஜி நகர் ஆறாவது தெரு பகுதியில் நம் பகுதியிலே ஒரு மருத்துவமனை அமைத்து தந்திருக்கின்றார். காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரையும், அதே போன்று மாலை மூணு மணி முதல் ஆறு மணி வரையும் ஒரு சிறப்பான மருத்துவ முகாமை, மருத்துவமனையை ஒரு மருத்துவர், ஒரு உதவி செவிலியர் மற்றும் ஒரு எஸ்ஐ, ஒரு லேபர் இவங்களை வைத்து மருந்து ஆளுநருடன் நேதாஜி நகர் ஆறாவது தெரு பகுதியில் ஒரு சிறப்பான மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது. தான் மழை பெஞ்சாவே போட்டு வர்ற சூழ்நிலை. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போட்டில் தான் வரணும் மழை பெஞ்சா. இப்போ அதெல்லாம் கடந்து உங்களுடைய முதலமைச்சர் இந்த பகுதியில் சிறந்த மழைநீர் கால்வாயை கட்டி தந்திருக்கின்றார். அதே மாதிரி மழைநீர் கால்வாய் கிட்டத்தட்ட ஒரு நாலு இடத்துல கிணறு அமைத்திருக்கின்றோம், சம்பு கட்டியிருக்கின்றோம். அந்த மழைநீர் கால்வாய் அந்த சம்புல தண்ணி விழுந்து அதுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா தண்ணி கிணறுல போய் விழுகிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் செலவில் ஒவ்வொரு சம்பும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வேலையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறந்த மழைநீர் கால்வாய், உயர்கோபுர விளக்கு, நீர் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளாக நிறைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுடைய முதலமைச்சர் அவர்களே இங்கே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பகுதியில் இருந்தார். யாரும் எட்டி பார்த்துருக்க மாட்டாங்க, யாரும் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் செலவில் இந்த பகுதியை புதுப்பித்து தரப்பட்டுள்ளது. நல்ல சாலைகள் வழங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பார்மர் மின்சார துண்டிப்பே வராமல் இருப்பதற்காக ஒரு முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பார்மரை நம்மளுடைய மின்சாரத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கேற்ப செந்தில் பாலாஜி, மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது கருணாநிதி நகர் பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்பதை தகவலை கேட்டறிந்தவுடன் இரவோடு இரவாக நேற்று பதினொரு மணிக்கு வந்தவர் விடிய காலம் மூணு மணிக்கு தான் போனார். இங்கே இருந்து பகுதி மக்களின் குறையை கேட்டு கிட்டத்தட்ட மூன்று நாட்களில் முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பார்மர் புதிதாக அமைத்து கொடுத்த அரசு இந்த திமுக அரசு, உங்களுடைய முதலமைச்சர். இந்த பகுதி மக்களுக்காக சிறந்த மின்சாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேற எந்த பகுதியிலையும் கிடைக்கல, இந்த டிரான்ஸ்பார்லாம் போடல. இதை நான் பெருமையா சொல்லணும். இந்த மாமன்ற உறுப்பினர் அடிப்படையில் இந்த பகுதிக்கு முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பார்மர் கிடைச்சிருக்கு. எந்த அரசாங்கமும் இதுவரையும் செஞ்சது கிடையாது, இதுவரையும் செய்ய முடியாது.